Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள், மசாலா சில்லி பவுடர். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான குழம்பு செய்கிறதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு செய்கிறவங்க எந்த பொரியல், குழம்பு, ஃப்ரையு எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 டேஸ்டியாக நீங்கள் செய்யலாம். நான் ரொம்ப வருஷமாக இதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில்லி பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், சீ கடுகு, மிளகு, சீரகம் எல்லாமே எவ்வளோ எவ்வளோன்னு அங்கே போட்டிருக்கேன் நான் இன்க்ரீடியன்ஸில், பார்த்துக்கோங்க. சோம்பு, கட்டி மஞ்சள், பெருங்காயம், ஒரு எல்ஜி பெருங்காயம் அப்படியே வேறு மா உங்களுக்கு பிராண்ட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல கைப்பிடி அளவு கருவேப்பிலை, குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய், காஷ்மீர் மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியா. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா வெயிலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் காய வச்சுக்கோங்க. காய வச்சு வறுத்து அரைக்கணும், அவ்வளோதான். அப் இதை தான் நான் இதில் போட்டிருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நீங்கள் இதுபடியே நீங்கள் கரெக்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இதே மாதிரி செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் ரொம்ப வருஷமாக இதை இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நிறைய பேர் எனக்கு என்னோடய ரிலேட்டிவ்ஸில் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த குழம்பு மிளகாத்தூள் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குது, எப்படி செய்கிறீங்கன்னு. ஸோ அதை அதை வந்து உங்களோட கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் நான் எப்படி வறுத்துருக்கேன்றதை பாருங்கள். நல்லா வறுத்து மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எனக்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அரை கிலோ, இது அரை கிலோ மிளகாய் அரை கிலோ, தனியா அரை கிலோ, மிளகாய் அரை கிலோ, இது எல்லாமே போட்டு வறுத்து அரைச்சிருக்கிறதால உங்களுக்கு ஒரு கிலோ, அது ஒரு கிலோனா கூட மற்ற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட வரும். அது எல்லாமே உங்களுக்கு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படியுமே ஒரு ஒன்றே கால் கிலோ வரைக்கும் இருக்கும். பெரிய ஃபேமிலியாக இருந்தால் ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுப்பாங்க. கொஞ்சம் சின்ன ஃபேமிலி, எங்களுது ரொம்ப சின்ன ஃபேமிலி. ஸோ அதனால் நான் எப்போவுமே ஆறு மாதம் வச்சுக்கும் வச்சு அரைப்பேன். இவ்வளோதான் சூப்பரான சுவையான மசாலா. இதில் இருக்கிறது போல் அரைச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பார்க்குற எல்லா இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.